இந்த பொண்ணுக்கு எப்ப பார்த்தாலும் இதே பொழப்பா போச்சுடா. வீட்டு வாசல்ல எவனாவது வந்து நின்னா போதும், எனக்கு கல்யாணம் ஆக போகுது கல்யாணம் ஆக போகுதுன்னு கத்துறால தவிர ஒரு நாளும் திருநாளுமா இவளுக்கு கல்யாணம் ஆன பாடம் இல்ல, எவனும் கச்சேரி வாசிச்ச பாடம் இல்ல.
என்ன கிழவி, வேலையெல்லாம் மும்முரமா நடக்குதா? என்ன மனுஷன் வந்து இப்பதான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரியா? ஆமா, மறி கொழுந்து வேலைய முடிச்சுட்டு மறி நிறைய கட்டிட்டு வந்திருக்கா. அதுல நீ கொஞ்சம் அவுத்து வாங்கிக்க. ஏன் கிழவி, உனக்கு என்ன வேற வேலையே கிடையாதா? எப்ப பார்த்தாலும் அவனையும் திட்டிக்கிட்டே இருக்க. இல்ல என்னடி, பொம்பளையா லட்சணமா நடந்து வாராளா பாரு. என் சக்திக்கு இது வரைக்கும் 10 மாப்பிளைய பார்த்துட்டேன். ஆம்பளை மாதிரி இருக்கானு அத்தனை வயல்களும் ஓடி போயிட்டாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாவது அடக்கமா ஒடுக்கமா நடந்து வாராளா பாரு. இவன் இல்லாட்டி இன்னொருத்தன் வராமல போயிருவான், விடுவியா? அதானே கிழவிக்கு நல்லா எடுத்து சொல்லுக்கா.
ஏ பழனி,
என்னங்கய்யா?
இங்க வா.
வந்தானுங்க.
நேரா போய் நான் கூப்பிட்டு அனுப்பிச்சேன்னு மறிக்கொழுத கூப்பிட்டு வா.
யாரு? மறி குழந்தையா?
ஆமாண்டா, நான் கூப்பிட்டு அனுப்பிச்சேன்னு போய் கூப்பிட்டு வா.
சரிங்க.
கேள்வி கேக்குறான். இங்க என்ன பாரு வேண்டி கிடக்கு, குனிஞ்சு நிமிஞ்சு வேலையை பாரு.
என்னங்கய்யா?
ஒண்ணுமில்ல, நீ வேலையை பாரு.
என்னன்னு தெரியல, எனக்கு ஆச்சரியமா இருக்கு மறிக்குழந்து. ஒண்ணு எங்க ஊர்ல யாருமே கட்டடம் கட்டுற வேலைக்கு கூப்பிட மாட்டாங்க. முதல்ல நம்ம தேவரையா தான் கூப்பிட்டுருக்காரு. வெரசவா கும்பிடுற தேவரையா கூட்டம் தீரா?
ஆமா மறிக்கொழுந்து, நான் ஏன் கூப்பிட்டு அனுப்பிச்சேன்? இந்த ஒரு வகையில நீ நமக்கு உறவுக்கார பொண்ணு.
எதுக்குயா?
நான் கொஞ்சம் வேலையா வெளியே போறேன், அது வரைக்கும் யாராவது இங்க இருந்து பொறுப்பா பாத்துக்கணும். நான் இருக்கும் பொழுதே இதுங்க ஒழுங்கா வேலை செய்ய மாட்டேன். நீ ஒரு வேலை செய், நேரா மேல போய் நின்னா இங்க நடக்கிற வேலையெல்லாம் தெரியும். நான் திரும்பி வர வரைக்கும் அங்கேயே நின்று பொறுப்பா இருந்து பாத்துக்கணும். சரியா?
எனக்கு வேலையே கொடுக்காத இந்த ஊர்ல மொத மொத இந்த மாதிரி வேலையும் கொடுத்து வேலை செய்யறதுக்கு முன்னாடி கூலியும் கொடுத்த உங்க மனச நான் என்னன்னு சொல்லுவேன்?
அங்கதான் தேவை நிக்கிறான்.
அடிய செம்பவா, செங்கல்ல உடச்சி உடச்சி என்னத்துக்கு எடுத்துக்கிட்டு இருக்கிற? இது என்ன உங்க அப்பா வீட்டு செங்கல்னு நினைச்சியா? இந்த செங்கலோட விலை என்னன்னு தெரியுமாடி உனக்கு? ரூபாய்க்கு 1 1. முதல்ல போட்டது நீ இல்ல, தேவரையா. ஆமா தேவரே, எப்படி?
அப்படித்தான் மறிக்கொழுந்து பொறுப்பா வேலை செய்யணும். நீ ஒருத்தி தான் இவளுங்களை பெண்ணை கழட்ட முடியும். நல்லா கழட்டு.
என்ன கம்பியை உள்ள விட்டு நோண்டிட்டு இருக்கிற? இந்த 10 மைல் சுத்தளவுக்கு சுத்தமா கட்டட வேலையை சொல்லி தர்ற ஒரிஜினல் மேஸ்திரி நான் தான். ஏன்கே நீ ஏமாத்துறியா? என்ன பென்சில், நீ என்ன பெரிய இன்ஜினியரா? அப்பப்போ மார்க் பண்ணிட்டு தான் வேலை பாரு, வேலை பாரு. என்ன இது? என்னமோ திருவாரூர் தேர் வந்த மாதிரி ஆடி அசைஞ்சு வந்துட்டு இருக்கிறீங்க.
இன்னொரு தடவை கிண்டல் பண்ணா மரியாதை கெட்டுரும்.
நான் கிண்டல் பண்ணாம வேற உங்களை எவன்ட கிண்டல் பண்றது? சித்தாளுங்கனால மேஸ்திரிங்க கிண்டல் பண்றதுக்காகவே படைக்கப்பட்ட ஒரு ஜென்மங்கடி. என்ன மாதிரி மேஸ்திரிகளை நீங்க எல்லாம் கைக்குள்ள போட்டு வச்சுக்கிட்டா தான் ஒரு 10 கட்டடத்துல வேலை கொடுப்பேன், பணம் காசை கை நிறைய பார்க்க முடியும்.
ஆமா, இப்ப நீ ஒண்ணும் மேஸ்திரி இல்ல.
என்ன விளக்கு வச்சதுக்கு அப்புறம் தான் நான் மேஸ்திரி ஆடி?
ஆமா, வெளியே போய் பாரு, மேல ஒரு சிரிக்கு நின்னுட்டு அதிகாரம் பண்ணிட்டு இருக்கா. நீ மேஸ்திரியா அவ மேஸ்திரியான்னு அந்த தேவர்கிட்ட கேட்டு பாரு. நீ தான் மேஸ்திரின்னு சொன்னா என்ன கிண்டல் பண்ணு, நான் ஒத்துக்கிறேன்.
தேவல தொழில் ரீதியா எனக்கு போட்டி ஒரு பொம்பளையா அவமானமா இருக்கு. 30 வருஷமா இதே ஊர்ல எங்க தாத்தா கொத்தனார் வேலை பார்த்திருக்கான், அவனுக்கு இப்படி ஒரு அவமானம் ஏற்பட்டது இல்ல. 20 வருஷமா எங்க அப்பா மேஸ்திரி வேலை பார்த்திருக்கான், அவனுக்கு இப்படி ஒரு அவமானம் ஏற்பட்டது இல்ல. எனக்கு இப்படி ஒரு அவமானமா? தேவர கொஞ்சம் நில்லுங்க. என்ன கூப்பிட்டு வேலையும் கொடுத்துட்டு ஏன் கேவலப்படுத்துறீங்க? இந்த இல்ல கில்ல எல்லாம் வேண்டாம். இந்த பில்டிங்க்கு நான் மேஸ்திரியா இல்ல மறிக்கொழுந்து மேஸ்திரியான்னு தெளிவா சொல்லிட்டு போங்க.
ஏடி அம்மா, இவ்வளவு நேரம் எங்கடியோ போயிட்டு வர? வேலை முடிஞ்சா கொஞ்சம் வெள்ளனே வரக்கூடாது. ஊரை சுத்திட்டு ஒண்ணு வரல. ஆமா, என்ன பண்ணிட்டு இருக்க நீ? நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்? விடிஞ்சா எந்திரிச்சா வேலை சரியா இருக்கு. என்ன கேள்வி நீ எப்ப பார்த்தாலும் அடுப்படியில அப்படி என்னதே 10 வகையா பண்றியோ தெரியலையே. உனக்கு என்னடி அம்மா, என்ன பார்க்கும் போது இளக்காரமாத்தே இருக்கும். நீ கோயில் மாடு மாதிரி ஊரை சுத்திட்டு வந்தாலும் வேளா வேலைக்கு பங்கு போடுறல்ல, நீ எல்லாம் பேசுவ. ஆமா ஆமா, பெருசா உலகத்துல இல்லாம நீயே அதிசயமா பொங்க வைக்கிறியாக்கும் 9 மணி நேரமா. நானும் இந்நேரத்துக்குள்ள 4 வீட்டு வேலையை முடிச்சுட்டு வந்துட்டேன். என்னதே இருந்தாலும் கிழவி கிழவிதே, என்ன மாதிரி எடவட்ட கோமரி கோமரிதே. எங்க இவ்வளவு அவசரமா ஓடிக்கிட்டு இருக்க? இருக்கா வெள்ளையம்மா கல்யாண ஊர்வலத்தை பாத்துட்டு வரேன். பெரிய வெள்ளையம்மா கல்யாண ஊர்வலம், கல்யாண ஊர்வலம் அப்புறம் பாக்கலாம். ஊர்ல பாவுக்கு இருக்குதா பாத்துட்டு வரலாம். ஐயோ, நான் வரல, நான் வரல.
என்னையா எல்லாம் கோயில் மண்டபத்துல வந்து உட்காந்துருக்கீங்க? என்ன அப்படி கட்டிங்க? ஊர்ல பாவுக்கு வந்து தண்டோரா போட்டா அதான் உட்காந்துட்டு இருக்கோம். தண்டோரா போட்டானா? யோ, இந்த ஊருக்கு நான் தான் நாட்டாம. எனக்கு தெரியாம யார் தண்டோரா போட்டது? அந்த முனுசாமி பையில போய் விசாரிக்கலாம் வாங்க.
நான் வரல, நீ வேணா போயிட்டு வா. ஆமா, இங்க இருந்து இந்த கிழவி கிட்ட திட்டு வாங்கிட்டு இருக்கிறத விட பாவுக்கு பாத்துட்டு வரலாம்ல. நான் வரல, போயிட்டு வாக்கா.
ஏ முனுசாமி, தண்ணியை போட்டு தூங்குறத எழுப்புடா அவனை. ஏய்,
யாரு யாரு? கும்பிடுறாங்க.
ஊருக்குள்ள பாவ கூத்து வந்து தண்டோரா போட்டியாமே.
பாவ கூத்தா நானா?
ஏய், எங்களுக்கு என்ன வேலை வெட்டில நினைச்சியா? என்னைக்கு இல்லாம இன்னைக்கு தான் ஏன் பொண்டாட்டி 7 மணிக்கே பாய போட்டான். வழியில கொண்டு உட்கார வச்சுடா பரதேசி பயல. இத்தனை பேர் கேக்குறாங்கல்ல, பதில் சொல்றா.
அது வந்து
இல்லடா வந்து போய் இந்த ஊருக்கு நீ நாட்டாம.
என்னக்கா கேளுக்கா. ஐயோ முனுசாமி மாட்டிக்கிட்டானே. என்ன நீ சொல்ற? ஒண்ணும் பேசாத வாக்கா. ஐயா ஐயா அடிக்காதீங்க, நிறுத்துங்க நிறுத்துங்க.
என்ன தெரிவிக்க சொல்ற? இந்த பையன் என்ன காரியம் பண்ணிருக்கான் தெரியுமா? பாவக்கு வர்ற ஊருக்கு சொல்லி தண்டா போட்டிருக்கான்.
ஐயோ, இப்பத்தே பாவ குத்து காட்டவரை பார்த்தேன். கூத்து காட்டுறவருக்கு உடம்பு சரியில்லையா, அதனால பாவ குத்து நாளைக்கு வச்சுக்கலாம்னு சொல்ல சொன்னாரு. அத சொல்லத்தே இம்புட்டு தூரம் ஓடியாந்தேன். அதுக்குள்ள முனுசாமியை போட்டு இந்த அடி எடுத்துட்டீங்களே.
உன்னை நம்ப முடியாது புள்ள. ஏன்னா நீயே அவங்க காசை கொடுத்து பாவு கூத்து வருதுன்னு ஊர்ல தண்டரா போட்டு ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் மண்டை காயட்டும் நினைச்சு செஞ்சாலும் செஞ்சிருப்ப. ஏன்னா பொய் சொல்றதா உன்னோட குழப்பா போச்சே.
அது எப்படி அவ்வளவு சரியா கண்டுபிடிச்சீங்க?
நில்லு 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 நில்லு. ஏய் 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 ஏய், நில்லு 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 நில்லு. ஓ மறிக்கொழுந்து, எனக்கு இப்பதான் புரியுது பொண்ணு பார்க்க வந்தவெல்லாம் ஏன் கட்டிக்க மாட்டேன்னு போயிட்டாங்கன்னு.
பொண்ணு என்னன்னு சொல்ற?
என்ன மறிக்கொழுந்து, கல்யாணம் ஆகணும்னா அங்க பாரு, உடலத்தை கன்னி பொண்ணுங்கெல்லாம் குளிச்சுட்டு ஈரத்தலையோட பிள்ளையார் சிலையை சுத்திட்டு இருக்கும் போது நீ மட்டும் இந்த சிலையை சுத்தினா எப்படியுமா உனக்கு கல்யாணம் ஆகும்? பிள்ளையார் சிலையை சுத்தினா தாமா கல்யாணம் ஆகும். அதை விட்டுட்டு இந்த சிலையை சுத்துறேன்னா 10 மாப்பிளை வந்தாலும் பார்த்துட்டு போயிட்டே தான் இருப்பாங்க. புரியுதா?
அண்ணே சும்மா என்ன என்னமோ பெருசா விவரம் தெரிஞ்ச மாதிரி பேச வந்துட்டேன். நானும் என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன். எட்டி நில்லு.
எங்களுக்கு விவரம் பத்தாது, நீங்க விவரத்தோட இருக்கீங்க. இதெல்லாம் நேரம்மா. இப்ப நான் கேக்குறேன், எதுக்காக இந்த சிலையை சுத்துறேன்னா தான் உன்னை சுத்த விடுவேன்.
அண்ணே நீங்க சொல்றதும் கரெக்டு தான். நானும் அந்த புள்ளையாத்திலேயே ரொம்ப நாளா சுத்திக்கிட்டு இருந்தேன். வர்ற மாப்பிள்ளையெல்லாம் என்னைய குடிக்கல குடிக்கலன்னு பார்த்து வேற போயிட்டாங்க. அப்புறம் ஒரு நாள் யோசனை பண்ணி பார்த்தேன். அந்த பிள்ளையாருக்கே ஒழுக்கமா தனக்கு ஒரு பொண்ணை பார்த்து கட்டிக்க பக்கு இல்ல. இந்த முருகரை பாத்தியா, ரெண்டு பொண்டாட்டியை தேடி கட்டிக்கிற யோகிதை இருக்கு அவருக்கு. ரெண்டு பொண்டாட்டியை கட்டிக்கிற முருகன் எனக்கு ஒரே ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கட்டி வைக்க மாட்டாருன்னு. அதனாலவே அந்த பிள்ளையார சுத்தாம இந்த முருகரை சுத்தினாலாவது எனக்கு சீக்கிரமா ஒரு கல்யாணம் நடக்குமேங்கிற ஒரு நப்பாசையிலே சுத்திக்கிட்டு இருக்கேன். நீ நினைக்கிற மாதிரி விளையாட்டுத்தனமான விவரம் இல்லாத பொண்ணு நான் ஒண்ணும் இல்ல. ஆமா சொல்லு.